பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து முத்துக்குமார் கிட்ட ஸ்ட்ரிக்டா ஒரு எச்சரிக்கை, ஐ மீன் கோடு வேர்டு சொன்ன மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்ல எச்சரிக்கையா கூட எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பிஆர் மேட்டரை பத்தி ஒரு பக்கம் தீபக் கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு, மஞ்சரி கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபைனலா நம்ம விஜய் விஷால் 5 லட்சம் பட்டியை தூக்கி சம்பவம் செஞ்சு விட்டாரு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாம வீடியோ பார்க்குறீங்க மக்களே. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா தீபக் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என்னோட இதே இதை விட எனக்கு பெரிய சந்தோஷமே கிடையாது, நான் ஃபினாலேல இருந்தா கூட இவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்கு கிடைக்குமான்னு தெரில. ஸோ அது என்னோட எலிமினேஷன்ல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு. என்ன அந்த அளவுக்கு அந்த எபிசோடு வந்து என்னை ஐப் ஏத்திருச்சு, என்னோட மதிப்பை ஏற்றி எங்கேயோ எடுத்துட்டு போய் வச்சிருச்சுடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக் பாராட்டி பேசிட்டு இருந்தார். அப்படியே முத்துக்குமார்லாம் அப்படியே நான் சொல்றேன் ஆமா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிட்டாரு. ஃபினாலே போனா கூட எனக்கு 3 2 1ன்ற மாதிரி போயிடும், அதுல அந்த ரெகனைசேஷன் கிடைக்குமான்னு தெரியல. பட் இந்த இடத்துல எனக்கு கிடைச்ச ரெகனைசேஷன் வேற மாதிரி இருந்துச்சு, வேற லெவலா இருந்துச்சுடா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அடுத்து பிஆர் டீம் அப்படின்றதையும் ஓப்பன் பண்றாரு. பிஆர் டீம்னா என்ன அப்படின்னும் போது, எனக்கு கூட பிஆர் இருக்குன்னு சொல்றாங்கன்னா என்னடா கதை அப்படின்னும் போது, இங்க பாருடா பிஆர் டீம் வைக்கலாம், வச்சு அதன் மூலியமா வந்து நீ ஓட்டு வாங்குற இதெல்லாம் வாங்குறேன்னா அந்த அளவுக்கு பெருசாவெல்லாம் வாங்க முடியாது. இன்ஃப்ளூயன்ஸ் வேணா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர்த்து பிஆர் டீம் வச்சு மட்டும் இவ்வளவு தூரம் சஸ்டெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஷோ, அதுல ஓட்டிங்ல ஆடிட்டிங் நடக்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் தாண்டி இருக்கும்போது இங்க இந்த மாதிரி சில விஷயங்கள் அன்ஃபேர் எவிக்ஷன், அன்ஃபேர் இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி பேசுறீங்களா, அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ நம்ம கூட தான் அன்ஃபேர் எவிக்ஷன் தீபக் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. ஸோ எல்லாமே இங்க கிளியர் கட்டா நடக்குது, ஆடிட்டிங் படி தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில நடக்கிற எலிமினேஷன்லாம் ஃபேர் அப்படின்றத அவர் ஓப்பனா சொல்றாரு. ஸோ எல்லாமே தரமா தான் நடந்துட்டு இருக்கு, நீங்க இதுல எந்த விதமான சந்தேகமும் பட வேண்டாம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியும் கிளாரிபிகேஷன் கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல. தீபக்கு என்னோட எலிமினேஷன் ஃபேரா தான் இருக்கேன், நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என்னால கரெக்டா ஐ மீன் கரெக்டான சுச்சுவேஷன்ல எல்லாமே அமைஞ்சிருக்கு, அந்த கேட்டகரியில நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. முத்துக்குமரன் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஓப்பனா பேச முடியல, பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் கொடுத்த முத்தமும் அந்த அக்லியும் உனக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி புரிஞ்சிருச்சுனா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணி முடிஞ்சுச்சு. அடுத்து உள்ள வந்து மஞ்சரி கிட்ட வந்து ஜாக்லின் கேட்குறாங்க, பணப்பொட்டி எடுக்கவா வேணாமா மச்சான், இதெல்லாம் பண்ணணுமா இது பண்ணணுமா அப்படின்னும் போது சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. குறிப்பா ஜாக்லினோட ஃப்ரெண்டு வந்து மஞ்சரி கிட்ட சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த நல்லா விளையாடுறா இப்படியே பிளே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல, அதையும் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சரி கிட்ட ஜாக்லின் கேட்குறாங்க, இல்ல என்னாலதான் நீ எலிமினேட் ஆனேன்னு வீட்டுக்குள்ள வரவங்களாம் எனக்கு சொன்னாங்க, அப்படியாடி அப்படின்னு சொல்லும்போது, அப்பெல்லாம் இல்ல யார் சொன்னது, நீ அதெல்லாம் எடுத்துக்கிற, அப்பெல்லாம் கிடையவே கிடையாது, இல்ல என் ஃப்ரெண்ட்ஷிப்பால் தான் உனக்கு இதுவாச்சுன்னு சொல்றாங்க இல்லையா அப்படியான்னு கேட்கும்போது, இல்ல அது வந்து என்னோட எலிமினேஷன் நான் தான் காரணம். ஒரு 5% வேணா பாசிபிலிட்டி அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். பட் என்னோட எலிமினேஷனுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம், நீ காரணம் கிடையாது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஃபீல் பண்ணாத, இது பண்ணாதேன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள வெளியே இருக்கிற விஷயங்கள்லாம் என்னால பேச முடியாது. பட் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு பேசணும்னு இருக்கு, அது வந்து கிளாரிபிகேஷன் கொடுக்கணும். ஆனா நான் இங்க கொடுக்க விரும்பல, அதை பத்தி நான் பேசவே விரும்பலன்ற மாதிரி ராணோவோட மேட்ரு, ஐ மீன் ராணோவோட ஃபேமிலி பத்தி பேசினால அந்த ஒரு மேட்ரு மட்டும் தான் இருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கேன். என்னடி எனக்கு தெரியாம எப்ப ராணோவோட இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அது வந்து நான் எல்லாமே நடந்திருக்கு, இப்ப எதுவுமே வெளிப்படையா சொல்ல முடியாது, இதுதான் என்னோட தரப்புல இருந்து சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கிளாரிபிகேஷன் அந்த இடத்துல கொடுத்துடுறாங்க. ஜாக்லின் பணப்பட்டியில டவுட்லேயே இருக்காங்க, நான் பவித்ரா ப்ரூவ் பண்ணிட்டா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் வரணுன்ற மாதிரி மஞ்சரி கிட்ட பேசிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது நடந்து முடிஞ்ச உடனே அடுத்து பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூப்பிடுறாரு. உள்ள போயிட்டு லிவிங் ஏரியால 120, எப்படி சௌந்தர்யாவுக்கு ஒரு டாஸ்க் வந்தோ அதே டாஸ்க் தான். ஸோ 120 மீட்ரு 30 செகண்டு 5 லட்ச ரூபா பணம் அப்படின்றதான். அதுல 3 பாய்ஸுமே போய் நின்ட்டாங்க. நின்றுட்டு டிஸ்கஷன் நடக்குது. 3 பேருமே டிஸ்கஷன் பண்ணிட்டு ஃபைனலா வெளியே கூட்டு வந்து கார்டன் ஏரியால டிஸ்கஷன் போகுது. எப்படி டிஸ்கஷன் போகுது? விஷாலு, முத்துக்குமரன் மற்றும் இது விஷால் கிட்ட சொல்லிடுறாங்க, விஷால் நீ பண்றியா எப்படி இல்லை சொல்லு, நாங்க பண்றோம், நாங்க முனைப்பாட இருக்கோம், நாங்க பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எங்களுக்கெல்லாம் ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆயிடுச்சு, எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிரியேட் ஆயிடுச்சு, ஆனா உனக்கு அந்த வாய்ப்பும் மொமெண்ட்டும் கிரியேட் ஆகல, நீ என்ன பண்ற, நீ சொல்றதா முடிவுன்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. முத்துக்குமரனும் யாரு ரயனுமே டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, ஒரு நிமிஷம் நாங்க யோசிக்கிறது கூட டைம் கொடுக்குறோம், யோசிச்சு கரெக்டான முடிவு எடுத்துக்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் விஷால் என்ன சொல்றாரு, ஓகே நான் பண்றேன், பிரச்சனை கிடையாது, நான் பண்றேன்ற மாதிரி எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் சொல்லியாச்சு, மேப்பை காமிச்சாச்சு, மேப்பை சொல்லியாச்சு. இந்த கேப்ல என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி வந்து முத்துக்குமரன் கிட்ட பேசுறாங்க. முத்து, எதுக்கு நீ போய் டாஸ்க் இந்த சீசன்ல நீ எல்லா டாஸ்க்கும் விளையாடி இருக்கல, இந்த டாஸ்க் உனக்கு விளையாடுறது அவசியமா, எதுக்கு இந்த டாஸ்க்கை விளையாடுற அப்படின்னும் போது, டாஸ்க்ல இதுக்கு முன்னாடி தோத்துருக்குல, தோத்தா மறு டாஸ்க்ல விளையாடலான்னு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இந்த டாஸ்க்ல எதுக்கு போய் ரிஸ்க் எடுக்கிற, இந்த டாஸ்க் எத்தா நீ தோத்துட்டியானா வெளியே போயிருவடா, இது ஒரு பெரிய ரிஸ்க்டா, ஏன்டா அப்படிலாம் பண்ற அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இல்ல மஞ்சு, இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு சான்ஸுமே ஒவ்வொரு வாய்ப்பு மஞ்சு, அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தியே ஆகணும். எனக்கு அந்த 12 அந்த 15 செகண்டுக்கு கேமே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதெல்லாம் வந்து வேற மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் ஆச்சு. பட் இருந்தாலும் பிக் பாஸ் ஒரு சேலஞ்சு கொடுக்குறா, அந்த சேலஞ்சை பண்ணணும்ல, நம்மளோட உழைப்பை போடணும்ல மஞ்சு அப்படின்ற மாதிரி. அது இப்ப ரிஸ்க் எடுக்கிற வேண்டிய டைமே இல்லடா முத்து, இப்பெல்லாம் பண்ணாத முத்துன்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இல்ல ஒரு பக்கம் எனக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம்னு தோணுது, இந்த பக்கம் வந்து எனக்கு ரிஸ்க் எடுத்து கேமை விளையாடணும்னு தோணுது, என்னால முடியுன்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை நான் போயிட்டு முயற்சி பண்றேன், அது தப்பாகுதோ சரியாகுதோ, ஐ மீன் முயற்சி பண்ணி தோத்தா கூட பிரச்சனை கிடையாது, ஸோ இங்கேயே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி செத்தா கூட பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி பேசி சொல்றாரு. நான் எடுக்க தான் போறேன், முயற்சி பண்ண போறேன்ற மாதிரி. Are you sure அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆமா நான் அப்படிதான் பண்ண போறேன், எனக்கு ஒரு பக்கம் இந்த தாட்டம் இருக்கு, நான் எனக்கான மக்கள் வந்து அப்படியே சந்தோஷப்படுவாங்களே, பரவாயில்லப்பா நமக்காக அவனுக்கு ஓட்டு போறான், அவன் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிருக்கானேன்ற மாதிரி நினைப்பாங்கல்ல மஞ்சரி, நினைப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை மஞ்சரி சொல்றாங்க. இது விஷால் இவர் ஐயோ முத்துக்குமரன்.
இல்ல பாதி ரசிகர்கள் உனக்கு வேணாம்னு நினைச்சா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கும்போது, பட் இருந்தாலும் ஓடிட்டு இருக்கல அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணியாச்சாங்க. முத்து நீ வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் முத்து, நீ எதுக்கு போய் ரிஸ்க் எடுக்கிற, ரிஸ்கே எடுக்காம கம்முன்னு இரு, ஆட்டோமேட்டிக்கா நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்கல. அடுத்து என்ன பண்றாங்க, விஷாலை கூப்பிட்டு கேம் ஸ்டார்ட் பண்றாங்க. பிக் பாஸ் வந்து விஷால் உங்களுக்கான மூமெண்ட் அழகா கிரியேட் பண்ணிங்கன்ற மாதிரி பிக் பாஸ் அட்வைஸ் கொடுக்கறது இதெல்லாம் பண்றாரு. ஓகே, பண்ணிட்டதுக்கு அப்புறம் ரேஸ் ஸ்டார்ட் ஆகுது. முத்து போறாரு, சட்டு சட்டு சட்டுன்னு செம வேகத்துல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பொட்டி எடுக்கிறாரு, சென்டர் பொட்டி, அது நழுவுது. அந்த பொட்டியை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற பொட்டியை தொடுறாரு, அது பண பொட்டி ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுது. வந்து ரிட்டர்ன்ல 25 செகண்ட்ல, எப்படியே 25 செகண்ட்ல விஜய் விஷால் அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட 9.5 லட்சம், எப்படி 9.5 லட்சம் இது பிரைஸ் மணில இருந்து 50 லட்சத்துல இருந்து 9 லட்சம் கரைஞ்சி 40,50,000 ரூபாய் பிரைஸ் மணி இருக்கு வின்னர் அமௌண்ட்ல. இது முடிச்சுட்டு வந்தவொடனே பிக் பாஸே பாராட்டிட்டு பயங்கரமா சொல்லி வரவேற்றாரு. விஷால் உடனே சொல்றாரு, தைரியமா எங்களை வளர்த்துருக்கீங்க, தைரியம் ஆக்கியிருக்கீங்க இந்த வீட்டுல, வெளியே போனா தைரியத்தோட எப்படி இருக்கணும், தைரியத்தோட இருக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கீங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிட்டாங்க. பயங்கரமான செலிப்ரேஷன், விஷாலோட கேங் இருக்குல்ல, பயங்கரமான செலிப்ரேஷன், கொண்டாட்டமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து சௌந்தர்யா வந்து தைரியம் கொடுத்துருக்கேன்னு விஷால் கேமரா பிக் பாஸ் கிட்ட பேசும்போது எனக்கும் கொடுத்துருக்கீங்க பிக் பாஸ் அப்படின்னும் போது பிக் பாஸ் கலாச்சிட்டார், கொத்தமல்லி கட்டு மாதிரி நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி போட்டு கலாச்சி வச்சு செஞ்சு விட்டார் அந்த பக்கம். ஐ மீன் கலாச்சி கலாய் சம்பவம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் விஷால் அந்த பொட்டியை எடுத்துட்டு அவங்க அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணி, ஸோ நீ பல இடங்கள்ல பல பேர்கிட்ட காசு கேட்டிருக்க, அப்ப என்னாலையும் காசு தர முடியாம நடந்திருக்கேன், அப்பா காலெல்லாம் வந்து கேட்கிற மாதிரி சில பேர்கிட்ட பேசியிருக்க, ஸோ இப்போ இந்த காசு உனக்கு தான், உங்க அப்பாக்கும் உனக்கும் தாமா அப்படின்ற மாதிரி அங்க டெடிகேட் பண்ண விதமும் நல்லா இருந்துச்சு அப்படின்றது பார்க்க முடியுது. இப்போ ஃபைனலி பாத்தீங்கன்னா எல்லாரும் முடிச்சிட்டாங்களா? விஷால் முடிச்சாச்சு, 5 கண்டஸ்டன்ஸும் முடிச்சாச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்கலா அந்த ப்ரெஷர் வந்து யார் மேல ஷிஃப்ட் ஆயிருக்கு, ஜாக்லின் மேல அந்த ஷிஃப்ட் ஆயிருக்கு. கரெக்டா பிக் பாஸ் டீம் போட்ட ஸ்கெட்சு ஜாக்லின் மேல ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்றது தான் பாயிண்ட். பாய் மக்களே.